திருவாரூரில் விவசாய சங்க பிரதிநிதிகளுடன் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி பேசி வருகிறார். அந்த காட்சிகளை பார்க்கலாம்.
மத்திய அரசோடு தொடர்பு கொண்டு பாதுகாக்கப்பட்ட வேளாண் மண்டலம் இந்த சட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றி உங்களுடைய பூமி எந்த காலகட்டத்திலும் உங்களிடத்திலிருந்து பிரிக்க முடியாத அளவிற்கு அந்த சட்ட பாதுகாப்பை வழங்கியது அதிமுக அரசாங்கம். அது மட்டுமல்ல, நிறைய கால்வாய்கள் புதுப்பித்தல், நீண்ட காலமாக தூர் வாராமல் இருந்த திட்டத்தை குடிமராமத்து திட்டத்தின் மூலமாக ஏரி குள குட்டையெல்லாம் தூர்வாரியது. அதேபோல் கடல் நீர் உட்புகாமல் இருப்பதற்கு ரெகுலேட்டர்கள் அமைத்தது. விவசாயிகளுக்கு உரிய நேரத்திலே பயிர்க்கடன் வழங்கியது. எனக்கு முன்னாலே குறிப்பிட்டதை போல ஒரே 5 ஆண்டில் 2 முறை விவசாயிகள் வாங்கிய பயிர்க்கடன் தள்ளுபடி, குறித்த நேரத்திலே விவசாயிகளுக்கு உரம் தட்டுப்பாடு இல்லாமல் கிடைத்தது. விவசாயிகளுடைய பம்பு செட்டுகளுக்கு மும்முனை மின்சாரம் 24 மணி நேரம் கிடைக்கக்கூடிய சூழ்நிலையை நாங்கள் உருவாக்கி தந்தோம். அதோட பயிர் காப்பீட்டு திட்டத்தை பற்றி இங்கே குறிப்பிட்டார்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற வரை விவசாயிகளுக்கு பேரிடர் காலங்களில் அதிக மழையால் வெள்ள சேதத்தால் பயிர்கள் சேதமடைகின்ற பொழுதும் சரி, வறட்சியால் சேதமடைகின்ற பொழுதும் அதை முழுமையாக கணக்கிட்டு விவசாயிகளுக்கு முழு நிவாரணம் வழங்கப்பட்டது. குறிப்பாக சொல்ல வேணும்னா, ஒரு விவசாயிக்கு 2.5 ஏக்கர் நிலத்திற்கு தான் நிவாரணம் கொடுக்க முடிய சூழ்நிலை இருக்கின்ற பொழுது அதை நிராகரித்து விவசாயிகளுக்கு எவ்வளவு பூமிகள் இருந்தாலும் அந்த பூமிகள் ஏற்படுகின்ற சேதத்தை கணக்கிட்டு முழு நிவாரணம் வழங்கிய ஒரே அரசாங்கம் அதிமுக அரசாங்கம். அதே மாதிரி விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை நேரடி நெல் கொள்முதல் கொண்டு சென்றவுடன் உடனுக்குடன் கொள்முதல் செய்யப்பட்டு உடனுக்குடன் அவருடைய வங்கி கணக்கில் வரவு வைக்கப்பட்டதும் அதிமுக ஆட்சியில் தான். ஏன்னா நானும் ஒரு விவசாயி, அறிவிச்சவர் காமராஜ் அவர்களும் ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்து வந்தவர். விவசாயியுடைய கஷ்டங்களை, துன்பங்களை, துயரங்கள், வேதனைகள் முழுமையாக அனுபவ நீதியாக அறிந்திருந்த காரணத்தினாலே அவ்வப்போது விவசாயிகளுக்கு ஏற்படுகின்ற பிரச்சனைகள் உடனுக்குடன் தீர்க்கப்பட்டது. இங்கே கூட குறிப்பிட்டால் பருவம் தவறிய மழை சொன்னார்கள். அதிமுக ஆட்சி இருக்கின்ற பொழுது 2 முறை ஒரே வருடத்தில் அந்த பயிர் காப்பீட்டு திட்டத்தில் இடம்பெற்றும் சரி, இல்லது இழப்பீட்டுத் தொகை 2 முறை நான் கொடுத்தோம். சேதமடைந்த விவசாயிகளுக்கு 2 முறை நான் கொடுத்தோம். பருவம் தவறிய மழை தற்போது ஏற்படுகின்ற சூழ்நிலை வருகின்றது. உண்மையிலேயே ஒரு கடினமான கஷ்டம்தான். ஏன்னா விவசாய